எப்பவுமே சித்தர்களினுடைய பார்வைக்கும் நம்முடைய சாதாரண மனிதர்களினுடைய பார்வைக்கும் எப்பவுமே ஒரு வித்தியாசம் தென்படு. அது என்ன அப்படி ஒரு டாபிக்கை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தீட்டு. அதாவது எப்படி மழை ஜலம் நம்மளுக்கு போகுதோ அதே போல பெண்களுக்கு வந்து அந்த உதிரிப்போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, மாதவிடாய். இது எப்படி நம்ம மனிதர்கள் வந்து அதை எப்படி ஒரு தீட்டா நம்ம பார்க்குறோம், அது சரியா இல்லை தவறா, அது சித்தர்களுடைய பார்வையில் அது எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். பாம்பாட்டி சித்தர் ரொம்ப அழகா சொல்லுவாருங்க, ஐயிரண்டு திங்கள் அடக்கி வைத்த தூமையடி உன் கண்ணு ரெண்டும் கை ரெண்டும் கால் ரெண்டும் அப்படிம்பார். எவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயம்னு பாருங்க. ஐயிரண்டு திங்கள், அதாவது 10 மாசம் இந்த தூய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்தம் நம்மளுக்கு வந்து அடைபட்டு நிக்கலைன்னா இந்த கரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமே உருவாகாது. மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனமே உருவாகாது, எந்த ஒரு உயிராக இருந்தாலுமே சரி. அப்போ தீட்டு அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சுன்னாவே இந்த மனித தேகமே ஒரு தீட்டு தான், அனைத்து உயிர்களுமே ஒரு தீட்டு தான். இப்ப நீங்க எதை தீட்டுன்னு சொல்றோம்? சித்தர்களுடைய பார்வையில் இப்ப கட்டாயமா இந்த மாதவிடாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து தீட்டே கிடையாது. இதுக்கும் இறையாண்மைக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. இப்ப தீட்டு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அழுக்காறு அவா வெகுளி என்ன சொல், இதுதான் தீட்டு. அதாவது மனிதர்களுக்குள்ளேயே ஏற்றதாழ்வுகளை காணக்கூடிய ஒரு விஷயம் தீட்டு. தேவையில்லாத சஞ்சலங்கள் மனதிற்குள் இருப்பது தீட்டு. பிறர் வாழ்வதை பார்த்து பொறாமைப்படுவது தீட்டு. வெகுளித்தனமாக வாழக்கூடிய வாழ்க்கை தீட்டு. இதெல்லாமுமே தீட்டு. அப்ப எது தீட்டோ அதை நம்ம தீட்டாக பார்ப்பதில்லை, எது தீட்டே இல்லையோ அதை நம்ம தீட்டாக பார்க்கிறோம். இந்த சிந்தனை சித்தாந்தங்களை நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டுமே அந்த இறையாண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ள நம்மளால சரியாக பயணம் பண்ண முடியும்.